ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று சகல தோஷங்களையும் பாபங்களையும் பாகியங்களையும் தரவல்ல சனி மகா பிரதோஷம் இந்த தினத்தில் நாம் பெயர் புகழ் ஆயுள் ஆரோக்கியம் செல்வம் என சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் அத்துடன் நம்மை ரக்ஷியாகவும் காக்கும் சிவ கவச்சம் தமிழில் பாராயணம் செய்யலாம் சிவ கவச்சம் அவனன்றிரணுவும் அசைந்திடுமோ உலகில் சிவனன்றியதுவும் எளிதில் நிகழ்ந்திடுமோ அவனன்றி ஓரணுவும் அசைந்திடுமோ உலகில் சிவனன்றியதுவும் எளிதில் நிகழ்ந்திடுமோ சித்தமும் சிவமாகும் சிவனை நினை நித்தம் நம சிவமே துணை சிவனின் பதம் சேர உதவும் நினைந்துருகும் சிவகவச்சம் நிஜம் நிஜம் எங்கும் சிவமயம் எதிலும் சிவமயம் எல்லாம் சிவமயம் சிவம் சிவமே அங்கும் சிவமயம் எங்கும் சிவமயம் அங்கிங்கெங்கும் சிவம் சிவமே எங்கும் சிவமயம் எதிலும் சிவமயம் எல்லாம் சிவமயம் சிவம் சிவமே அங்கும் சிவமயம் எங்கும் சிவமயம் அங்கிங்கெங்கும் சிவம் சிவமே உடலும் சிவமயம் உயிரும் சிவமயம் உலகம் சிவமயம் சிவம் சிவமே கடலும் சிவமயம் காற்றும் சிவமயம் வாணும் சிவமயம் சிவம் சிவமே நீரும் சிவமயம் நெருப்பும் சிவமயம் சிவமயம் சிவம் சிவமே சர்வமும் சிவமயம் சகலமும் சிவமயம் பூர்வம பூர்வம் சிவம் சிவமே दानं शिवमयं धर्मं शिवमयं दानं निदानं शिवं शिवमे ज्ञानं शिवमयं ज्ञानं शिवमयं नान्मरयावुं शिवं शिवमे योगं शिवमयं भोगं शिवमयं मोक्षं सुभिक्षं शिवमे शिवमे वेदं शिवमयं वेळ्वियुं शिवमयं केळ्वियुं बदिलुं शिवमे शिवमयम् भोगं शिवमयम् मोक्षं सुभिक्षं शिवमी शिवमे वेदं शिवमयम् वेल्वम् शिवमयम् केल्वीयम् बलुं शिवमी शिवमे வாழ்வும் சிவமயம் தாழ்வும் சிவமயம் வளமும் நலமும் சிவமே சிவமே வீரமும் சிவமயம் வெற்றியும் சிவமயம் வேகம் விவேகம் சிவமே சிவமே பக்தியும் சிவமயம் சக்தியும் சிவமயம் முக்தியும் சிவமயம் சிவமே சிவமே சித்தியும் சிவமயம் புத்தியும் சிவமயம் க்ஷேமம் லாபம் சிவமே சிவமே இரவும் சிவமயம் பகலும் சிவமயம் விடியும் பொழுதும் சிவமே சிவமே காலையும் சிவமயம் மாலையும் சிவமயம் நாளையும் சிவமயம் சிவமே சிவமே ஆடல் சிவமயம் பாடல் சிவமயம் திருவிளையாடல் Siva me, Siva me. தேடலும் சிவமயம் நாடலும் சிவமயம் கூடலும் சிவமயம் சிவமே சிவமே ஆடல் சிவமயம் பாடல் சிவமயம் திருவிளையாடல் சிவமே சிவமே தேடலும் சிவமயம் நாடலும் சிவமயம் கூடலும் சிவமயம் சிவமே சிவமே தேன்மயம் சிவமயம் திரவியம் சிவமயம் திகட்டா मुदु शिवमी शिवमी ிவமயம் தேவாமும் சிவமே சிவமே பதவியும் சிவமயம் உதவியும் சிவமயம் பதவியும் பரிசும் சிவமே சிவமே பணிவும் சிவமயம் துணிவும் சிவமயம் துணையும் இணையும் சிவமே சிவமே பற்றும் சிவமயம் வந்தம் சிவமயம் ஒவும் சிவமே சிவமே முற்றும் சிவமயம் மூன்றும் சிவமயம் உறவும் துறவும் சிவமே சிவமே அன்பும் சிவமயம் பண்பும் சிவமயம் தெம்பும் சிவமயம் சிவமே சிவமே தெளிவும் சிவமயம் பொழிவும் சிவமயம் நெளிவும் சுழிவும் சிவமே சிவமே य्य शिवमयम् पलन शिवमयम् बलमं शिवमयम् शिवमे शिवमे पाै शिवमयम् पयणं शिवमयम् वारं शिवमयम् शिवमे शिवम निळलुं शिवमयम् निजमं शिवमयम् नििवमयं शिवमे शिवमे न शिवमयम् मलरं शिवमयम् மலர்தரும் மணமும் சிவமே சிவமே நிழலும் சிவமயம் நிஜமும் சிவமயம் நிகழ்வும் சிவமயம் சிவமே சிவமே நிலவும் சிவமயம் மலரும் சிவமயம் மலர்த்தரும் மணமும் சிவமே சிவமே விதையும் சிவமயம் வினையும் சிவமயம் விளைவும் சிவமயம் சிவமே சிவமே கரையும் சிவமயம் நுரையும் சிவமயம் எதிரும் புதிரும் சிவமே சிவமே கனவும் சிவமயம் நனவும் சிவமயம் தயவும் தவமும் சிவமே சிவமே கதையும் சிவமயம் கவிதையும் சிவமயம் எதுகையும் சிவமே சிவமே அலையும் சிவமயம் நிலையும் சிவமயம் நிலை விழும் பணியும் சிவமே சிவமே மலையும் சிவமயம் மடுவும் சிவமயம் மண் விழும் மழையும் சிவமே சிவமே ஆதியும் சிவமயம் பாதியும் சிவமயம் மீதியும் சிவமயம் சிவம் சிவமே ஜோதியும் சிவமயம் சேதியும் சிவமயம் சுடரொளி கதிரும் சிவம் சிவமே ஆதியும் சிவமயம் பாதியும் சிவமயம் மீதியும் சிவமயம் சிவம் சிவமே ஜோதியும் சிவமயம் சேதியும் சிவமயம் சுடரொளி கதிரும் சிவம் சிவமே ിസയും ശിവമയം ദിം ശിവരെയും ശിവമയം ശിവം ശിവമേ ഇസയും ശിവമയം ഇയലും ശിവമയം അസയും കൊടിയും ശിവം ശിവമേ ഉള്ളും ശിവമയം വെളിയും ശിവമയം ഉള്ളും വെളിയും ശിവം ശിവമേ துள்ளும் சிவமயம் இல்லம் தங்கும் சிவம் சிவமே கல்லும் சிவமயம் புல்லும் சிவமயம் சொல்லும் சொல்லும் சிவம் சிவமே எண்ணும் சிவமயம் எழுத்தும் சிவமயம் கண்ணும் சிவமயம் சிவம் சிவமே गीतं शिवमयं नादं शिवमयं गीतं सङ्गीतं शिवमे शिवमे वर्णं शिवमयं स्वर्णं शिवमयं स्वर्गं शिवमयं शिव शिवमे नोकं शिवमयं ताकं शिवमयं येत्रं शिवमयं शिव शिवमे मार्गं शिवमयं मधुरं शिवमयं दीर्घं शिवमयं शिव மே சிவமே ஆக்கம் சிவமயம் ஊக்கம் சிவமயம் போக்கும் சிவமயம் சிவமே சிவமே இறையும் சிவமயம் இறையும் சிவமயம் உடையும் சிவமே சிவமே வார்த்தை சிவமயம் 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 வாக்கியம் பாகியம் சிவமே சிவமே கீர்த்தியும் மூர்த்தியும் சிவமயம் கீர்த்தனை சிவமயம் சிவமே சிவமே பிறப்பும் சிவமயம் வளர்ப்பும் சிவமயம் பிறப்பும் இறப்பும் சிவமே சிவமே சிறப்பும் சிவமயம் செல்வமும் சிவமயம் செழிப்பும் சிவமயம் சிவமே சிவமே சிரிப்பும் சிவமயம் அழுகையும் சிரிப்பும் அழுகையும் சிவமே கருவும் சிவமயம் உருவும் சிவமயம் குருவும் திருவும் சிவமே சிவமே விண்ணும் சிவமயம் மண்ணும் சிவமயம் மின்னும் பொண்ணும் சிவமே சிவ शिवमयम् शिन्दै शिवमयम् विन्दै शिवमयम् शिव मे शिव मे नित्यम् शिवमयम् शुद्धं शिवमयम् नित्यं सत्यं शिव मे सत्तं मे शिवमयम् शान्तं शिवमयम् விழியும் சிவமயம் வழியும் சிவமயம் மொழியும் சிவமயம் சிவமே சிவமே அருளும் சிவமயம் பொருளும் சிவமயம் அறிவும் அழகும் சிவமே சிவமே இருளும் சிவமயம் ஒளியும் சிவமயம் ஒளியும் ஒளியும் சிவமே சிவமே வரவும் சிவமயம் செலவும் சிவமயம் வரவும் அறமும் சிவமே சிவமே இகமும் சிவமயம் பரமும் சிவமயம் இகம் பரம் இரண்டும் சிவமே சிவமே அகமும் சிவமயம் புறமும் சிவமயம் முகமும் முதுகும் சிவமே சிவமே விதியும் சிவமயம் மதியும் சிவமயம் கதியும் சிவமயம் சிவமே சிவமே விழுதல் சிவமயம் எழுதல் சிவமயம் அழுதல் தொழுதல் சிவமே சிவமே எண்டிசை சிவமயம் எழுமிசை சிவமயம் ஏழிசை சிவமயம் சிவமே சிவமே கற்பனை சிவமயம் ஒப்பனை சிவமயம் விற்பனை சிவமயம் சிவமே சிவமே ஒரு கண் சிவமயம் இரு கண் சிவமயம் மறு கண் முக்கண் சிவம் சிவமே இடுக்கண் வரும்பயம் துடைக்கும் சிவமயம் உடுக்கை சிவமயம் சிவம் சிவமே கலையும் சிவமயம் சிலையும் சிவமயம் கலையானிலையும் சிவம் சிவமே सौन्दर्यम् ऐश्वर्यं शिवमे शिवमे सौख्यं धैर्यं शिवम् शिवमे மென்மை சிவமயம் மேன்மை சிவமயம் பெண்மை சிவமயம் சிவம் சிவமே உண்மை சிவமயம் நன்மை சிவமயம் உயிர்மை சிவமயம் சிவம் சிவமே வாய்மை சிவமயம் தாய்மை சிவமயம் தூய்மை சிவமயம் சிவம் சிவமே ஆணும் சிவமயம் பெண்ணும் சிவமயம் ஆண்மையும் பெண்மையும் சிவம் சிவமே अगरं शिवमयम् सिगरं शिवमयम् अणलुं तणलु शिवनम அருணை சிவமயம் கருணை சிவமயம் அம்மையும் அப்பனும் சிவநம சிவமே தில்லையில் சிவமே கயிலையில் சிவமே காசியில் சிவமே சிவநம சிவமே நஞ்சையில் சிவமே புஞ்சையில் சிவமே தஞ்சையில் சிவமே சிவநம சிவமே நரிகளை பரிகளாய் மாற்றிய சிவமே திருப்பெருந்துறையுரை சிவனம சிவமே ஆஸ்தியும் சிவமே ஆயுளும் சிவமே காலஹஸ்தீஸ்வர சிவநம சிவமே புலமையும் சிவமே தலைமையும் சிவமே மதுரையில் சொக்கனே சிவ நம சிவமே அருணாச்சல சிவம் அண்ணாமலை சிவம் அன்பே சிவமே சிவநம சிவமே शिव शिव नम शिव शिवाय नम शिव हर हर शङ्कर साम्ब सदा शिव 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 ईश्वर सर्वेश्वर शिव शिवाय नम शिव सर्वेश्वर शिव शम्भो शिव शिव शम्भो शिव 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 शम्भो शिव शिवाय नम शिव गङ्गाधरणि शम्भो शिव शिव करुणाकरणि शिवाय नम शिव नित्यानन्द मे शम्भो शिव शिव नीलकण्ठेश्वर शिवाय नम शिव जगदीश्वर शिव शम्भो शिव शिव परमेश्वर शिव शिवाय नम शिव अरुणाचलने शम्भो शिव शिव अखिलाण्डीश्वर शिवाय नम शिव आलालकण्ठा शम्भो शिव शिव अर्धनारीश्वर शिवाय नम शिव पार्वतीनाता शम्बो शिव शिव पण्डरिनाथ शिवाय नम शिव चिदम्बरनादा शम्भो शिव शिव हे शिवाय नम शिव जगदीश्वर शिव शम्भो शिव शिव जलगण्डेश्वर शिवाय नम शिव वैदीश्वर शिव शम्भो शिव शिव नमो नम नमः शिवाय नम शिव மலைமகள் நாதா சிவ பெருமானே சடைமுடியுடன் திருக்காட்சி நீ தருக வானவருடனே தேவர்கள் சகிதம் வையகம் வணங்கிட சிவனே வருக பிறப்பினை அறுத்திட பிறவினை அகற்றிட புலித்தோல் அணிந்த என் சிவனே வருக சிவனே சிவமென தவமே புரிந்திட சிவனடியார் கருள் புரிந்திட வருக உண்ணாதிருப்பர் உறங்காதிருப்பர் இருப்பர் முன்னால் வருக உண்ணாமலையுடன் அண்ணாமலை அருள் புரிந்திட பௌர்ணமி தினமி வருக சந்நிதி வந்திட நிம்மதி அருளே சந்ததி வாழ்ந்திட சகலமும் அருளே சஞ்சலம் போக்கிட சம்மதம் அருளே அடியவன் அருளே எழுதிய அருளிய இதை பக்தியுடன் தினம் படித்திடுவோரும் படித்துறை போரும் கேட்டிடுவோரும் பாடிடுவோரும் வெளியிடுவோரும் வழங்கிடுவோரும் வாங்கிடுவோரும் வளமுடன் நலமுடன் புகழுடன் உலகம் வன தெய்வம் போலவர் வாழ்வ சக்தியும் சிவனும் சரிசமம் என்றே உலகம் உணர்த்திய இறைவா போற்றி எந்தையும் தாயும் சிவனே சிவனே என்றே அழைத்திட அருள்வாய் போற்றி அப்பர் சுந்தர் ஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர் திருவி போற்றி இப்பிறப்போ இனிவரும் பிறப்போ எமை காத்தும் சா போற்றி ஓம் நம சிவாய சிவமே போற்றி தர்கியமே போற்றி மதுரையில் மண் தலை சுமந்தாய் போற்றி முதுமையில் எமை தோல் சுமப்பாய் போற்றி யமபயம் போக்கும் சிவமயம் போற்றி அம்பலம் திருச்சிற்றம்பலம் போற்றி சிவனே சிவமே சிவசங்கரனே